இந்தியா கூட்டணியினுடைய அங்கமாக விளங்கக்கூடிய இந்திய தேசிய காங்கிரசும், திராவிட முன்னேற்றக் கழகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைமை, அதே போல மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ML, மதிப்பிற்குரிய MMK அவர்கள், மக்கள் நீதி மய்யம், முஸ்லீம் லீக், தொழிற்சங்க தலைவர்கள் எல்லாருமே ஒன்றாக இணைந்து இன்றைய தினம் ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். அந்த கூட்டத்தினுடைய முக்கியமான நோக்கமே மத்தியிலே இருக்கக்கூடிய அரசாங்கம் தொழிலாளர்களுக்கு எதிராக முழுமையாக செயல்படுகின்றது என்பதைத்தான் விளக்குவதற்காக இந்த கூட்டம் நடத்தப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அகில இந்திய அளவிலே நடத்தப்படுகின்ற அந்த போராட்டம் வருகின்ற மே மாதம் 20ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. அந்த நடைபெறுகின்ற அந்த போராட்டம், குறிப்பாக வேலை நிறுத்தம் என்று சொல்லக்கூடிய அந்த போராட்டமானது புதுவையிலேயும் நடத்துவதற்கு உண்டான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதிலே தொழிற்சங்க தலைவர்கள் எல்லாம் எங்களை சந்தித்து தங்களுக்கு முழுமையான ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதன் காரணமாக இந்தியா கூட்டணியை சார்ந்த அனைத்து கட்சி தலைவர்களும் ஏக மனதாக அவர்களுக்கு ஆதரவு தருவது என்ற நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றோம். குறிப்பாக வேலையில்லா திண்டாட்டம், வேலை கிடைக்கவில்லை என்பதுதான் முக்கியமான நோக்கம் என்று சொல்ல வேண்டும். வேலை கிடைத்தவர்களுக்கு அவர்களுக்கு உரிய ஊதியம் கிடைக்கவில்லை என்பதுதான் அடுத்த நிலைப்பாடு. அதே போல விலைவாசி உயர்வு என்பது அடுத்த நிலைப்பாடு என்று சொல்லக்கூடிய இந்த இடங்களை வைத்துக் கொண்டு இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். இது நகர பகுதி மட்டுமல்ல, விவசாய தொழிலாளருக்கும் இது இணைந்தது என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்திற்காக நாங்கள் அனைவரும் இந்த கட்சியை சார்ந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் முழுமையான தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த வருகின்ற மே மாதம் 20ஆம் தேதி அனைத்து தொழிற்சங்கங்களும் நடத்துகின்ற அந்த போராட்டத்திற்கு வெற்றி பெறுவதற்கு உண்டான அனைத்து ஒத்துழைப்புகளையும் நாங்கள் நல்குவோம்.
இல்ல, நீங்க வந்து மறியல் பண்றீங்க. ஏன்னா அவங்க வந்து வேலை நிறுத்தம் பண்றாங்க, அவங்க மறியல் பண்றதாக அறிவிச்சிருக்காங்க தொழிற்சங்கத்தாங்க.
பந்த் இல்ல
அந்த மறியல்ல நீங்க கலந்துக்கணும்
இல்ல எல்லாம் இல்ல, அவங்க எல்லாருமே சேர்ந்து பந்த் பண்றோம்.
கிடையாது.
கடையடைப்பு பண்றோம். இங்க வந்து அவங்களும் கட்சிகள்லாம் சேர்ந்து பந்த் 20ஆம் தேதி பந்த், மாநில பந்த் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நாங்கள் அந்த பந்த் செய்வோம்.
அன்னைக்கு ஒரு அறிக்கை பார்த்தேன். அதுல மறியல் எந்தெந்த இடத்துல எல்லாம் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. புதுச்சேரி எல்லாம்.
அது வந்து அவங்க அந்த தொழிற்சங்க அமைப்புகள் செய்யக்கூடியது, அவங்க அவங்க செய்யறது. அவங்க கூட நாம இணைந்து அது பந்தா நம்ம இது பண்றோம். அவங்களும் அந்த பந்து தான் அறிவிச்சிருக்காங்க.
முழுமையாக இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுத்தணும். அதுக்கான நம்ம கட்சி தோழர்கள் அந்தந்த பகுதியில்
அதெல்லாம அந்த உள்ளிட்ட கோரிக்கையும் நடத்துறதுனால நம்ம அனைவருமாக இந்த முழுமையான பந்தை வந்து வெற்றிகரமாக்கும். அதற்கு நம்முடைய இந்தியா கூட்டணி வந்து
அப்படின்னா ஒரு எண்ணிக்கை கூட குறையாத எல்லா தொழிற்சாலையும் நிறுத்தணும். அதுக்கான முயற்சி நம்ம அதை எடுக்கணும். அப்போ இந்த அரசாங்கம் தொடர்ந்து அவங்க சொல்.
அதெல்லாம அந்த உள்ளிட்ட கோரிக்கையும் நடத்துறதுனால நம்ம அனைவருமாக இந்த முழுமையான பந்தை வந்து வெற்றிகரமாக்கும். அதற்கு நம்முடைய இந்தியா கூட்டணி வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி விவசாய நிலங்களை வந்து சிறப்பு மண்டலம்னு எடுத்தது பல புதுச்சேரியினுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தளவு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி இதர அமைப்புகளும் இந்த போராட்டத்தில் வந்து முழு.